எதிரி, எதிரியை மதிக்கணும், கனம் பண்ணணும். அதான் போய் இயேசுட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி வந்துகிட்டு நீங்க இறை தூதர்ன்றதுக்கு தேவனுடைய மகன்றதுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சத்துருக்களை எப்படி கனம் பண்ணாரு தெரியுமா? என்னடா கேள்வி கேக்குறீங்க தேவடியா மையலா, என்னடா கே இப்படியே இருக்கு, மறுக்க முடியுமா? என்ன தேவடியா பசங்களா, என்னடா கேள்வி கேக்குறீங்க? இதுதான் சத்துருக்களை கனம் பண்ணக்கூடிய லட்சணம். பாத்து.
அபாண்டமான ஒரு பொய் சொல்லணும். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த ஜனங்கள் விபச்சாரம் செய்கிறவர்கள். எப்படி விபச்சாரம்? கர்த்தரை விட்டு வேத புஸ்தகத்தை படிக்காததுனால வர்ற காரியம். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உண்மையான மெய் தேவனை விட்டு அந்நிய தேவர்களுக்கு பின்னாலே போகிறவர்கள் விபச்சாரம் செய்கிறார்கள் என்று சொல்லி பைபிளில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு முறையாவது இந்த பைபிளை படிச்சா அதை நீங்க படிச்சிருப்பீங்க.
என்னடா த- அந்த அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்லி இயேசு சொன்னாருன்னு சொல்லி அந்த வசனம் அப்படித்தான் இருக்காங்கிறத சொல்லணும். இவ குரான்ல இவ அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காரு அப்படி ஆண்டவர் சொன்னாரு இல்லை, நாங்க சொல்றோம். குரான்ல அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்கன்னா அங்க அல்லாஹ் ஒரு வசனம் சொல்லி காட்டுறான், ரொம்ப அழகா சொல்ல சொல்லி காட்டுறான். இழி பிறப்பு உடையவனே, அது என்ன அர்த்தம்? அது அது இன்னும் வாசி விளக்கம் சொல்லுவாங்க, அப்புறம் பாப்போம் என்னங்கிற.